குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. ஸோ அங்கே வந்து மருத நிலத்துக்குரியது அந்த மரம், மருத மரம். இது வந்து பாலை நிலத்துக்குரியது. ஸோ வெப்பாலை உங்களுக்கு பாலை நிலத்தை தான் அதிகமாக இருக்கக்கூடியது. ஸோ இதில் பாலை நிலம்னா அப்போ பாலோடு சம்மந்தப்பட்டிருக்கணும் இல்லையா? ஸோ மில்கி லாட்டாக்ஸ் இருக்கும் கட்டாயமாக, பால் இருக்கும். பால் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு ட்ரை லேண்டில் வாழக்கூடிய பாலைவனத்தில் தண்ணியே இல்லைனாலும் பல காலம் பேசாமல் இருக்கும். இப்போ இங்கே வர மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க, நிறைய மரம் காஞ்சி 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 நிற்கிது. அது காயாது, வாடிட்டே இருக்கும். ஒரு நாள் இப்போ ஒரு மழை இன்றைக்கி வந்துருச்சு அப்படின்னா திரும்ப எழும்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இது. இப்போ இதில் பால் நிறைய வரும். எப்போ போனீங்கனாலும் நிறைய பால் இருக்கிறத பார்க்கலாம். இப்போ இதை வந்து நமக்கு இப்போ ஸ்கின் டிசீஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இதை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. முக்கியமாக சொரியாசிஸுக்கு தான் இதை வந்து அதிகமாக பயன்படுது. இப்போ நம்ம லாட்ஜ் வைத்தியர்கள்லாம் இருக்காங்கல்ல, லாட்ஜிலலாம் வந்து இவர் இத்தனை இத்தனாம் தேதி வரை தங்குவார், உடனே வாங்க உடனே வாங்க பார்க்கலாம். அவங்களுக்கெல்லாம் இந்த தைலத்தை கொடுத்து அரை கால் லிட்டர் அரை லிட்டருன்னு போட்டு 1500 ரூபா, 2000 ரூபா, 5000 ரூபா இருந்து விற்றுட்ருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான் இருக்குது. சொரியாசிஸ் ஒரு பெரிய பணக்காரருக்கு சொரியாசிஸ் வந்துச்சுன்னா அதை விட சோதனை அவருக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவர் அவ்வளோ காசு இருந்தால் அவரால் நல்லா ட்ரெஸ் பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அவங்க வந்து இந்த அவங்களுக்கு இந்த இதை அவங்கள தான் டார்கெட், அவங்க தான் இந்த இவங்க மாதிரி ஆட்களை டார்கெட் பண்ணி போகிறது. இப்போ நம்ம ஈஸியாக செய்யலாம் வீட்டில். இப்போ இதை எடுத்து இதை மாதிரி ஒரு 5 இலை 6 இலை எடுத்து ஒரு 1/4 லிட்டர் அரை லிட்டர் எண்ணெய், ஒரு பிளாண்ட் ஆயில், எனி ஆயில், ஒரு தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெய் ஏதாவது ஒரு ஆயில் எடுத்துக்கிட்டு இந்த இலைகளை லேசாக கீறி அதில் ஒரு சின்ன கத்தி பிளேடை வச்சு கீறி இதை இலையக்குள்ளே அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு சன்லைட்டில் வச்சுருவாங்க. வெயில் படுற மாதிரி வைக்கணும். இப்போ சன்லைட்டை வச்சாச்சு அப்படின்னா அது என்ன ஆகுது, இதில் உள்ள ஜூஸ் எல்லாம் இறங்குது. இறங்கி ஒரு வாரம் 10 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே வயலட் கலரில் மாறிடும். ஒரு லைட் வயலட், ஒரு சின்ன ப்ளூ கலர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கலரில் மாறும். நல்லா மாறினதுக்கப்புறம் அந்த எண்ணெயை வந்து அந்த சொரியாசிஸ் இருக்கிற இடத்துல டெய்லி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வந்தீங்கன்னா ஒரு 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 மண்டலம் கணக்கு சொல்கிறாங்க, ஒரு மண்டலத்துக்குள்ளே நார்மல் ஆகிடுங்கிறாங்க. நான் இதை ஒரு நண்பர் ஒருத்தருக்கு இதை சொன்னேன். சொல்லிவிட்டு அவருக்கு என்ன சொன்னேன், வேப்பலை மிளகெல்லாம் சேர்த்து சாப்பிடுங்கன்னு. ஸோ அது வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்துங்கிற சென்ஸில் சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் கழிச்சு நான் அவரை பார்த்தேன், அழகாயிட்டார். ஸ்கின்ல ஒன்றுமே இல்லை, நல்லா நார்மல் ஆகிடுச்சு. நான் இதை நானாக பார்த்ததுனால தான் சொல்கிறேன், தைரியமாக நீங்கள் இது செய்யலாம், செஞ்சு பார்க்கலாம். ஸோ சொரியாசிஸ்க்கு இது ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. பூக்கிற காலங்களில் ரொம்ப அழகாக வெள்ளை கலரில் பியூட்டிஃபுல்லாக பூத்துருக்கும், நல்லா மணக்கும் பூ, நிறைய பூ பூக்கும். இப்போ பூ வந்து அப்படியே மரம் பூரா பூவாக இருக்கிற மாதிரி மரங்கள்லாம் கூட பார்த்துருக்கேன். காய் வந்து ரெண்டு ரெண்டு காய் வரும். அந்த ரெண்டு காய் எப்படி இருக்கும்னா மேலே ஒரு காம்பில் இப்படி உருண்டை வந்து ரெண்டு ஒட்டிகிட்டு இருக்கும், கீழே வந்து ஒட்டிகிட்டு இருக்கும்.
சொல்லுங்க சார். சார் இங்கே இருங்க சார்.
ம் ஆமாம். இது வந்து இது இது ஆரம்பம், இது நீளம் அவ்வளோ பெருசாக வரும், நல்லா பெருசாக இருக்கும்.
அண்ணா போட்டோ எடுங்க.
இது இந்தாங்க,
நெக்லஸ் மாதிரி இருக்கும். நெக்லஸ் இருக்குல்ல.
நல்ல நீளமாக இருக்கும், பெருசாக இருக்கும் காய், ஒரு நல்ல ஆர்ச் மாதிரி இப்படி வரும். இந்த டிப்பில் இது வந்து ஒரு பூவில் வந்து வரக்கூடிய ரெண்டு காய். ஆக்சுவலாக பட் அது ஒரு காய் தான், ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. ரெண்டு லாக்கில்னு சொல்லுவாங்க. ரெண்டு லாக்கில் ரெண்டாக வேறு வேறு ஒட்டிட்டு இல்லாமல் தனித்தனியாக இருக்குது. ஸோ அப்பா கப்ப சோரின்னு பேர் டெக்னிக்கலாக பேசலாம். ஸோ அது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளான்ட் இது. ஸோ ரைட்டியா டிங்டோரியா அதோட பேர். ரைட்டியா, WRIGHTIA, ரைட்டியா டிங்டோரியான்னு பேர். ரைட்டியா டொமேட்டோசான்னு ஒன்று ஆந்திராவில் இருக்குது. இதே இது 100 பீஸ் ஆந்திராவில் இருக்குது. பட் இது நம்ம ஊரில் ரொம்ப காமன்.
கேட்குறாங்க.
ம்
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது பொடுகினுடைய முற்றிய நிலை தான் சோரியாசிஸ்.
அந்த ஸ்கின் அப்படிங்கிற சமாச்சாரம் அது எங்கெல்லாம் வருதோ அதனால நீங்கள் செய்யலாம். ஸ்கின் ஏதோ ரஃப் ஆயிடுச்சு, ஸோ போடலாம், சாஃப்ட் ஆகி
தலைக்குமே கூட போடலாம்.
ஆமாம், தலை போடலாம். அதாவது
ஜென்ரலாக பால் இது அது அது ஒரு அதை பார்த்துக்கணும். கண்ணில் கண்ணில் இறங்கிடக்கூடாது. அவ்வளோதான்.
இது கரெக்டாக 72 ஹவர்ஸ் வந்து வெயில் இருக்கும் சார்.
அவையில்
ஃபஸ்ட்டு 24 ஹவர்ஸில் தான் வந்து கலர் வந்து நீங்கள் சொல்கிற அந்த வயலட் கலர் அவ்வளோ ப்ளஸ் கலராக இருக்கும். அந்த 24 ஹவர்ஸ் கழிச்சு பார்க்குறோம்.
சரி சரி சரி.
72 ஹவர்ஸ் வச்சாவே போதும், அதுக்கு மேலே தேவையில்லை.
வெறும் இலை
ஆயில்ல போட்டா போதுமா? இல்ல காய்ச்சின
தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
சொல்றது
காய்ச்சணுமா? அப்படியே
வேண்டாம், அப்படியே
அதாவது அவன் சொல்ல எனி பிளாண்ட் ஆயில்ன்றா. பிளாண்ட் ஆயில்னா எந்த ஆயில்னாலும் சரி, நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ எதுவாக இருந்தாலும். பட் தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறது. அதனால இது நல்லா இருக்கும் பார்க்குறது, ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்குறது. தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் அது ஏற்கனவே மருந்து. ஸோ இது ஆடட் அட்வான்டேஜ் தான்.
உடச்சு அப்படியே பிச்சு அப்படியே போடணும்.